அ.ம.மு.க பொதுச் செயலாளர் டி.டி.வி.தினகரன் என்.டி.ஏ. கூட்டணியிலிருந்து விலகியதாக அறிவித்ததைத் தொடர்ந்து சின்னமனூரில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் 4ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தேனி மாவட்டம் சின்னமனூர் நகர்ப்பகுதியில் உள்ள மார்க்கையன்கோட்டை ரவுண்டானா பகுதியில் மாநில கழக அமைப்புச் செயலாளர் ஸ்டார் ரபீக் மற்றும் தேனி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தெற்கு மாவட்ட செயலாளர் முத்துசாமி ஆகியோர் முன்னிலையில் நிர்வாகிகள் ஏராளமானோர் ஒன்று கூடினர். அப்போது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி.டி.வி.தினகரன் என்.டி.ஏ. கூட்டணி எனப்படும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியிலிருந்து விலகியதாக அறிவித்ததைத் தொடர்ந்து அந்த அறிவிப்பினை தாங்கள் வரவேற்கிறோம் என கூறி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் அ.தி.மு.க. கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் சின்னமனூர் நகர செயலாளர் சுரேஷ், ஒன்றிய செயலாளர் நீதி, கம்பம் நகர செயலாளர் மணி உள்ளிட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.